நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 33 தொடக்கம் 39. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர், உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையில் இருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. சிந்தனை. இயேசு தமது பணியின் தொடக்கத்திலேயே சிறிய ஓர் உவமையை சொல்லுவதை இன்று நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். உவமை சிறியதாயினும் அது சொல்லுகின்ற பொருள் ஆழமானது. இயேசு லேவியின் வீட்டில் வரிதண்டுபவர்களோடும் பாவிகளோடும் உணவருந்திக் கொண்டிருக்கும் போது பரிசேயர்கள் நோன்பு பற்றி கேள்வி எழுப்புகின்றனர். அதற்கு பதிலாகத்தான் இயேசு இந்த உவமையை கூறுகின்றார். இந்த உவமை மூலமாக இயேசு தாம் ஒவ்வொருவரையும் மனமாற்றத்திற்கும் புதிய வாழ்வுக்கும் அழைக்க வந்தேன் என்று கூறுகின்றார். இந்த உவமையிலே சொல்லப்படுகின்ற புதிய திராட்சை மது என்பது சிலுவையில் இருந்து பாய்ந்து வரும் அருளை குறிக்கின்றது. சிலுவையில் இயேசுவின் விலாவில் இருந்து இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன என்று வாசிக்கின்றோம். இவை சிலுவையில் இருந்து எமக்கு தரப்பட்ட அருள், இரக்கம் என்பவற்றின் அடையாளங்களே ஆகும். இந்த அருளும் இரக்கமும் இன்று திருமுழுக்கு நற்கருணை வழியாக எமக்கு தரப்படுகின்றன. திருமுழுக்கு எங்களை புதுப்படைப்பாக மாற்றுகின்றது. கிறிஸ்துவில் புதுப்படைப்பாக மாற்றப்பட்ட நாங்கள் புதிய மதுவாகிய தேவனற்கருணை மூலமாக அன்றாடம் ஆண்டவரால் மாற்றப்பட நாம் விரும்ப வேண்டும்.
பழைய மது என்பதை பற்றி திருஅவை தந்தையர்கள் கூறும்போது பலர் பழைய சட்டங்களின்படி வாழ்வதையே விரும்புகின்றனர் என்கின்றார்கள். இது மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்களுக்கு பொருத்தமானது. இந்த உவமையும் அவர்களுக்கே சொல்லப்பட்டது. இயேசு புதிய படிப்பினைகளையும் புதிய அருளையும் அவர்களுக்கு கொடுக்க வருகின்ற போது அவர்களோ இயேசுவையும் அவரது படிப்பினைகளையும் புறக்கணிப்பதோடு பழைய வாழ்வையே பற்றி கொள்ளுகின்றனர். இது எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கின்றது. அதாவது புதிய திராட்சை மதுவாகிய கடவுள் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் எமது பழைய வாழ்வை முற்றிலுமாய் விட்டுவிட்டு புதிய வாழ்வை அணிந்து கொள்ள ஆயத்தமாகவும் விருப்பமாகவும் இருக்க வேண்டும். மாறுவது மாற்றுவது கடினமானது. நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஏற்கனவே கிறிஸ்துவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆயினும் மேலும் மேலும் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள தொடர்ச்சியாக அழைக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றோம். இந்த அழைப்பு ஒருபோதும் நின்று விடுவதில்லை. ஆயினும் நாங்கள் வாழ்கின்ற இன்றைய வாழ்வோடு நிறைவை கண்டுகொள்ள விரும்புகின்றோம், மாற்றிக்கொள்ள விருப்பமில்லை. இவ்வாறு வாழும்போது புதிய மது, புதிய அருள் எம்முள் இறைவனால் ஊற்றப்பட அது தடையாக அமைந்து விடுகின்றது. மாற்றத்தை எவ்வாறு நாம் எதிர்கொள்ளலாம்? எமது தூய வாழ்வுக்கு மாற்றம் இன்றியமையாததும் அது தொடர்ச்சியாக எம் வாழ்வில் இடம்பெற்று கொண்டும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய படைப்பாக எம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக பழையதை விட்டுவிட்டு புதியதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு துணிவு வேண்டும். துணிவு என்பது ஒரு புண்ணியமாகும். அதாவது அன்றாடம் பழமையிலே இறந்து புதுமையிலே வாழ வேண்டும். இதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது அருளை எம்முள் ஊற்றி எம்மை புதுப்படைப்பாக ஒவ்வொரு நாளும் மாற்றியருளும். ஆமென்.